இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வெறும் 3 பொருளை வச்சு செய்ய போகிறோம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஈஸியான ஜூஸியான கோதுமை மாவு குலோப்ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். 4 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா எடுத்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கிட்டோம்னா நல்லா நுரைச்சி வரும். இப்போ நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இப்போ 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ எல்லா அளவுகளையும் அதே கப்பில் தான் அளக்கணும். தயிரும் அதே கப்பில் தான் அளக்கணும். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்க சர்க்கரையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா இப்படி கலந்து விட்டுக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஒரே அடியாக தண்ணி சேர்த்தக்கூடாது, நிறையா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரொம்பவும் மாவு தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு மாவு இருக்கணும். நம்ம போண்டா எடுத்து போடுற அளவுக்கு இருக்கணும். நல்லா சுற்றி இருக்கிற மாவெல்லாம் வலிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதம் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் 3/4 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 1/2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் தான் எல்லாமே எடுத்துக்கணும். இது சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இது பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை, பிசுக்கு பதம் வந்தால் போதும். இப்போ ஏலக்காய் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா பிசுக்கு பதம் வந்துருச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு வச்சு மூடிக்கலாம்.
அடுத்ததாக நம்ம மாவை பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கையை தண்ணியில் நனைச்சிக்கிட்டு நம்ம மாவை எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டோம்னா நல்லா அழகாக வந்துடும். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இல்லைன்னா உள்ளே வந்து வேகாது, வெளியில் வந்து செவந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக இன்னும் நல்லா வேகணும். நல்லா வெந்து பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். நல்லா உள்ளேயும் வெந்து வெளியிலையும் நல்லா பொன்னிறமாக வந்தோடனையும் நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகணும். இது சீக்கிரமாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்தோம்னா தான் உள்ளே நல்லா வெந்திருக்கும். இல்லைன்னா வேகாத மாதிரி இருக்கும் உள்ளார. இப்போ நல்லா வெந்துருச்சு, மேலேயும் நல்லா கலராக பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதம் உள்ள மாவையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். அப்படியே சுகர் சிரப்பில் போட்டோன்னே நம்ம எடுத்தும் வச்சுக்கலாம். இல்லை ஊருட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஊருட்டுன்னு நம்ம எடுத்தோம்னா நல்லா குலோப் ஜாம் மாதிரி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஊறினோடனே எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி குலோப் ஜாம் மாதிரியே இருக்கும். நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது என்ன மாவில் செஞ்சதுன்னு. அந்தளவுக்கு குலோப் ஜாம் மாதிரியே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். வீட்டில் இருக்கிறவங்க ஒரு 3 பொருளை வச்சு இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.